என் மனைவி சரியில்லை, கண்டுபிடித்து கொடுங்கள் என்றால் ஒழுங்காக மரியாதையாக கண்டுபிடித்து கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இவர்களுக்கு கண்டுபிடிக்கும் திறமை கிடையாது. காவல்துறையின் மீது பயம் இருக்கிறது. நம்மை அரெஸ்ட் செய்து விடுவார்களோ, என்னை துரத்துகிறார் என்றால், அதனால் அவர்கள் அதை விரும்பி செய்யாமல் இருவரிடம் பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றி வருகிறார்கள். இது மிகப்பெரிய அயோக்கியத்தனமான செயல். அவை இந்தியா முழுவதும் இருக்கிறது.
சார், ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி வந்து 10, 15, 20 வருடத்துக்கு முன்னாடி வந்து டிடெக்டிவ் எல்லாம் வந்து போலீஸ் வந்து கொண்டாடினாங்க. ஏதாவது கேஸ்ல ஏதாவது இல்லைன்னா பிரச்சனைனா உங்ககிட்ட தான் வருவாங்க. இப்போ ஏன் உங்ககிட்ட வரது கிடையாது? நீங்க ஏன் வந்து மேக்ஸிமம் வந்து அவங்கள அப்ரோச் பண்ண? ஏன்னா இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, சுட்டு கொலை பண்றாங்க, சுட்டு கொலை பண்றாங்க. ஆக்சுவலா வந்து என்ன சொல்றாங்கன்னா அதை தற்கொலை சொல்ல மாட்டாங்க, கொலைன்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சார் சொல்றாங்க?
இந்த பாருங்க,
இல்ல, நான் என்ன கேட்கிறேன் புரியல சார். என்ன சொல்ல வராங்கன்னா அந்த ரவுடியா சுட்டு கொன்னுட்டோம், இது மாதிரி என்ன தாக்க வந்தாங்கன்ட்டு. ஏன்னா உங்ககிட்ட வந்தாவே நீங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவீங்க. ஏன் இப்ப வரது கிடையாது அவங்க?
வர்றது கிடையாது, இல்லை வர்றாங்க. ஏன் இவர் இப்போ இருக்கிற டிஜிபி பழைய சைலேந்திர பாபு இவங்க எல்லாமே எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க. நானும் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கேன். பலரும் எனக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் வராமல் இல்லை, போலீஸ் வராமல் இல்லை. நாங்கள் அவர்களுக்கு சீக்கிரட்டாக பணி செய்கிறோம், சீக்கிரட்டாக பண்ணுறோம். அப்போதாவது என்ன ஆகுது என்றால், பல தவறுகள் செய்வதனால், பல தவறுகள் செய்து கொண்டிருப்பதனால் அவர்கள் வளர்கிறார்கள். அதாவது ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். என்னிடம் ஒரு கம்பெனி, பெருங்காய கம்பெனி என்னிடம் வந்தது. என்னுடைய ப்ராடக்ட் நிறைய டூப்ளிகேட் இருக்கின்றன, கண்டுபிடித்து தாருங்கள் என்று வருகிறார்கள். பல பல மாதங்கள் அவருடன் டிஸ்கஸ் செய்துவிட்டு நான் அவற்றை கண்டுபிடிக்க முற்பட்டு 6 மாதங்கள் கண்டுபிடித்து விட்டேன். கண்டுபிடித்த பின்னர் அவர்களிடம் கையெழுப்பம் வாங்கிக் கொண்டு commissioner of police, deputy commissioner of police, assistant commissioner of police அவர்களுக்கெல்லாம் விளக்கி அன்றைய ஒரே இரவில் 45 போலி டிடெக்டிவ்களை கைது செய்ய வைத்தது நான். மிகவும் உதவி செய்தது காவல்துறை. இப்போது இருக்கும் டிஜிபியாக இருக்கும் சங்கர் ஜிவால் அவர்கள் கமிஷனராக இருந்த பொழுது 100 போலீஸை அனுப்பி, டிசிடி, ஐஜி, டிஐஜி அனைவருமே அனுப்பி 45 பேருக்கும் மேலாக அரெஸ்ட் செய்தார்கள். இந்த அரெஸ்ட் அடிக்கடி நடைபெற வேண்டும் என்று நமது தலைவர் ஸ்டாலின் அவரிடம் நான் மன்றாடி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அதாவது ஒரு டிடெக்டிவ் துறை அதே நேரத்தில் இதை டூப்ளிகேட் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அவற்றையெல்லாம் நிறுத்தப்பட வேண்டும் என்று அதற்கு தனி வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டேன். டிடெக்டிவ் வாரியம் அமைத்தால் பல டூப்ளிகேட் ப்ராடக்ட்லாம் குறைக்கப்படும். அதாவது நண்பரே, உங்களை சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் போட்டிருக்கும் சட்டை டூப்ளிகேட், வைத்திருக்கும் பேனா டூப்ளிகேட், வைத்திருக்கும் கண்ணாடி டூப்ளிகேட், இப்படி இருக்கும் நிலை உங்களுக்கும் தெரியும். நீங்கள் வாங்குகிறீர்கள். காரணம், அந்த கடைக்காரர் உங்களிடம் இது குறைந்த விலை என்று விற்று விடுகிறார். அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். அது
சார், இப்ப நீங்க டிடெக்டிவா ஒரு விஷயம் பாருங்க சார், தமிழ்நாட்டுல இப்ப எல்லா இடத்துலயும் வந்து சொல்றாங்க போலி என்கவுண்டர் போலி என்கவுண்டர்ன்றாங்க. நீங்க ஒரு டிடெக்டிவா வந்து இதை எப்படி பாக்குறீங்க
போலி, அதாவது அவர்கள் கொலை செய்து விடுகிறார்கள், அதை போலி என்கவுண்டர் என்று தான் சொல்லப்பட வேண்டும். சொல்லப்படவிட்டால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள்.
காவல்துறை அதிகாரிகள்.
அவர்களே கைது செய்யப்பட்டு விட்டால் நாட்டில் காவல்துறையின் பெயர் கெட்டுவிடும். ஒரு பள்ளியிலே ஒருவன், ஒரு ஹெட்மாஸ்டர் கீழ் பணிபுரியும் ஒருவர் தவறாக நடந்து கொண்டால் பெண்களிடம் என்றால் அந்த கல்லூரி அவரை பற்றிய செய்திகள் வெளிவிடவே விடாது. ஏனென்றால் கல்லூரி நிர்வாகத்தின் பெயர் கெட்டுவிடும் என்ற ஒரு காரணத்தினால் அவர் மறைக்கப்பட்டு விடுவார். அதனால் என்கரேஜ் செய்யப்படுவதாக அர்த்தமல்ல. அதுபோன்றுதான் பல விதங்களும் நடைபெற்று வருவதை ஒழித்து விட வேண்டும் என்று குலோத்துங்கன் பாடுபட்டு வருகின்றார்.
நீங்க நிறைய டைம் நீங்க சொல்றீங்க சார், நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வளர்த்துருக்கேன் வந்திருக்கேன்ட்டு. இப்ப வந்து லாக்அப் டெட்னு ஒன்று நடக்குது, அது நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப வந்து ஒரு லாக்அப்ல வந்து ஒரு அக்யூஸ்ட கூட்டின்னு போனா அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து கை கால் உடைஞ்சி வராங்க. அது வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி பாக்குறீங்க?
அது அப்படியெல்லாம் விழல, விழாமல் இவர்கள் அப்படி சொல்லிக் கொள்கிறார்கள். நான் சொல்றேன், நான் பல ஆண்டுகளுக்கு முன்னர் அதாவது குற்றவாளிகள் தேவை என்று பத்திரிகையை நான் கொடுத்தேன். குற்றவாளிகள் தேவை, அந்த குற்றவாளிகள் தேவை என்ற பட்சத்தில் நாகேந்திரன் என்ற குற்றவாளியும் என்னிடம் வந்தார். நாகேந்திரன் மட்டுமல்ல, நாகேந்திரன் போல் பெயர் சொல்ல விரும்பவில்லை, பல குற்றவாளிகளும் என் முன்னில் வந்தார். நான் கேட்டேன், ஏனப்பா இந்த குற்றத்தை எல்லாம் செய்கிறீர்கள், செய்யாமல் ஒழுங்காக சம்பாதிக்க கூடாதா என்று கேட்டால் உடனே சொல்லுகிறார்கள், காவல்துறை தான் எங்களை இதில் ஈடுபடுத்துகிறது, நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஒரு சிறு குற்றம் ஒருவன் செய்து விடுவான், அவன் எங்கேயோ ஓடி விடுவான். அந்த வழக்கினை முடிக்க வேண்டும் என்றால் நீ ஓகே என்று சொல்லிவிடு, வழக்கை முடித்து விடு என்று காவல்துறை அவனிடம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி சொல்லிக் கொடுக்கும் பட்சத்தில் எப்படி இந்த நிர்வாகம் ஒழியும் என்று நினைத்து பாருங்கள். அதில் குலோத்துங்க சோழன் தனித்து நிற்கிறார். பத்திரிகையாளர்கள் நீங்கள் தான் இவற்றையெல்லாம் நன்கு விளக்கி மக்களுக்கு புரிய வைப்பதோடு காவல்துறைக்கும் எச்சரிக்க வேண்டும் என்று வேண்டி இதே செய்தியை சிஎம் மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். ஸ்டாலின் எனக்கு புதியவர் அல்ல. ஸ்டாலின் தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்களும் என் தந்தை அவர்களும் ஒன்றாக ஒரே வீட்டிலே விளையாடியவர்கள், காவல் சிட்டு போன்றவற்றையெல்லாம் அவையெல்லாம் எனக்கு தெரியும். ஏனென்றால் நானும் அதே ஊரைச் சேர்ந்தவன் தான். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் என்னுடைய சொந்த ஊர், பிறந்து வளர்ந்த ஊர். இவர்களெல்லாம் நன்கு தெரிந்த ஊர் தான். அந்த வகையிலே சசிகலா நடராஜன் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருந்தார். அவர் தம்பி பழனிவேலனோடு படித்தவர் தான். நான் எந்த கட்சியும் சாராதவன், நடுநிலையாக அனைத்து மக்களுக்கும் டாக்டர் போல் உதவி செய்து கொண்டு இருப்பவன். நான் கோரிக்கை வைப்பதென்றால் வைத்துக்கொண்டே இருக்கிறேன், அவற்றை நடைபெறவே இல்லை என்பது என்ற வருத்தம். இந்த பிரஸ் மீட்டிலே அந்த வருத்தத்தை தீர்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார் சார் இப்ப பொலிட்டிக்கலை பத்தி பேசுறீங்க சார். இப்ப சினிமா சம்மந்தப்பட்டு வரோம். இப்ப வந்து தனுஷ் டைவர்ஸ், ஜெயம் ரவி டைவர்ஸ், இப்ப வந்து சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாருமே டைவர்ஸ் ஒன்று விஷயம் பண்றாங்க. நீங்க வந்து அந்த டிடெக்டிவ்ல இருக்கீங்க, கண்டிப்பா உங்களை யாராவது அப்ரோச் பண்ணிருப்பாங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது சொல்லியிருப்பாங்க. இது எப்படி நடக்குது சார் இதெல்லாம்?
ரஜினிகாந்தே என் கிளைண்ட்.
இல்ல கிளைண்ட் ஓகே, இதை அப்ரோச் பண்ணும்போது இப்ப சார் ரஜினிகாந்த் கிளைண்ட், அவங்க ஐஸ்வர்யா தனுஷ் இருக்காங்கல்ல, இப்ப ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆயிட்டாங்க, அதை பத்தி ஏதாவது
இதில் நான் என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்க?
சார்? இல்ல சார், அவங்க டைவர்ஸை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
அதாவது ஒன்று ஒன்று டைவர்ஸ்ன்றது சினிமாவில் ஏன் அவ்வளோ சகஜமாக போகுதுன்னா, யாரும் சரியில்லை. அப்போ டைவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ சாதாரண குடும்பங்களில் வந்து ஒரு பெண்ணை வெரிஃபை பண்ணுறோம், பையனை வெரிஃபை பண்ணுறோம், கல்யாணம் பண்ணிடுறோம். ஸோ நல்ல பொண்ணு தான் இதுன்றோம், பையன் நல்ல பையன் தானோன்னு கல்யாணம் நடக்குது, சிறப்பாக குடும்பம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த நடப்பு அங்கே இல்லை. ஒரு சினிமாக்காரர் நடிகர் என்றால் அவருக்கு தெரியும், நடிகை என்றால் அவரை தெரியும். நடிகை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நியதி வரலாறு இருக்கிறது. யாராலையும் அதை ஒடிக்க முடியவில்லை, முறிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது நிகழ்ந்து கொண்டே வருகிறது. அந்த காலத்திலே PU Chinnappa அவர்கள் போன்றவர்கள் எப்படி நடித்தார்கள்? அண்ணாதுரை கூறினார், பானுமதி படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் சிறந்த முனி முற்றும் தந்த முனிவனும் அல்லன்னார். ஆனால் இதே அண்ணாதுரை இருந்திருந்தால் அவர் என்ன பதில் கூறுவார் என்று தெரியுமா? ஆம், நான் கூறியது உண்மை, பானுமதி படிதாண்டவில்லை என்று தான் கூறினேன். நான் முனிவன் என்று தான், முனிவன் இல்லை, நான் ஒரு பெரிய அதிகாரி என்று தான் கூறினேன். இதில் எதுவுமே நான் தப்பாக கூறவில்லை என்று தப்பிப்பதால் வார்த்தைகள் வருகின்றன, புரிந்து கொள்ளுங்கள்.
அதே மாதிரி நீங்களும் தப்பிக்கிறீங்களா சார்? சொல்லி நாங்க கேட்கிற கேள்வி டைவர்ட் பண்ணி வேற மாதிரி போறீங்க.
நான் போக மாட்டேன், நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். இந்த பிரஸ் மீட் இது நீ நான் அடிக்கடி பிரஸ் மீட்டில் வைப்பவன் அல்ல.
இல்ல சார், என்னன்னா நீங்க ரஜினிகாந்த் நண்பர், எல்லாரோட நண்பரா இருக்கீங்க.
எல்லாருமே
அதுதான் சார், இப்ப ஒரு பிரபலங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணும் போது ஒரு விஷயம் நடக்குதுல்ல, பொலிட்டிக்கல் சரி, சினிமா சைட்லயும் சரி, ஆன்லைன்லயும் சரி, ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டே இருக்காங்க. சரி, உங்களுக்கு சில ரீசன் தெரியும், சரி இதனால தான் நடந்திருக்கும்ட்டு. நீ ஏன் மத்தவங்க ஏன் வந்து தேவையில்லாத விமர்சனம் வச்சுனே இருக்காங்க? அதை பத்தி உங்க கருத்து?
இதை பாருங்க, இது வந்து வழக்கம் மாதிரி போயிட்டு இருக்கிற நிலைமைய நீங்க எப்படி மாற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது முடியாது. அதாவது காலங்காலமாக நடக்குது. நான் சொல்றது இது சின்னப்பா அந்த காலத்துலேருந்து என்ன நடக்குதோ அதை நான் சொல்கிறேன். அதனால இதை வந்து நீங்கள் மாற்ற முடியாதுங்க. இன்னைக்கு உங்களையே மாற்ற முடியாது. நீங்கள் உங்கள் பர்சனல் கேரக்டர் யாருன்னு நான் கண்டுபிடிச்சேன்னா நீங்கள் என் பக்கத்துலேயே வர மாட்டீங்க. அந்த மாதிரி நான் இப்போ இந்த மீட்டிங்கில் வேறு பேசினேன்னா நீங்கள் வேறு மாதிரி பத்திரிகைகள் எழுதிருவீங்க. அந்த பயம் எனக்கு இருக்குது.
சார் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய டெக்னாலஜிஸ் கிடையாது.
ஆமாம்
குற்றங்களை கண்டுபிடிக்க உங்களை நாடினாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமும் காவல்துறை அதிகாரிகள் குற்றங்களை கண்டுபிடிக்க உங்களை நாடுவாங்க நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
ஈஸியாக ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. குற்றங்கள் வந்து அவ்வளோ எளிதில் கிடையாது. அவ்வளோ பேர் அறிவாளிகள் தான் குற்றங்கள் செய்யலாம். அதனால தான் ஒரு காலத்தில் கிரிமினல்ஸ் வாண்டட் நான் கால்ஃபார் பண்ணேன். அதனால் அது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் போலீஸுக்கு இருக்கிற பவர், அவன் என்ன நினைக்கிறான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கேட்காட்டி அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பொய்யான வழக்கு போட்டு அவன் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அவன் பாதிக்கப்படுறான். அதுக்கு பயந்துக்கிட்டு அவன் கட்டுப்படுறான். அதுதான் நாகேந்திரன் பண்ண வேலை.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா செல்போனை வச்சு ரோட்டோட கேமரா வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடறாங்க சார்.
பாருங்க, கண்டுபிடிச்சி என்னக்கு உபயோகப்படுதுன்னா அவங்களுக்கு மணி பண்ணுறதுக்கு உபயோகமாக இருக்கும், குற்றத்தை திருத்துறதுக்கு உபயோகமாக கிடையாது. நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். 45 வருஷமாக இதே பாடு. எனக்கு பங்களா கிடையாது. இது எனக்கு நான் வாங்கின 75,000 75 லட்சத்துக்கு வாங்கின வீடு இன்னைக்கு 10 கோடி. பட் நான் ஒன்றும் செய்யலை, அது தானாக வளர்ந்துருச்சு. அது என்னுடைய நல்ல எண்ணங்கள் வளர்ச்சி கொடுக்குது. அதனால் நான் அதிலெல்லாம் மாறுபட்டு நான் கருத்து சொல்ல விரும்பலை. பட் காவல்துறையெல்லாம் இன்னும் கொஞ்சம் திருந்தி நல்ல ஒழுக்கமோடு வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லுவேன். சின்ன உதாரணம், நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ், பிராண்டி, விஸ்கி எல்லாத்துலேயுமே இருக்குதுன்றது யார் உற்பத்தி பண்ணுறாங்களோ அவனை கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சிட்டு இதே சங்கர் ஜெவாலுக்கு நான் ஸ்ட்ராங்காக ஒரு கடிதத்தை எழுதுவேன். சங்கர் ஜிவால், உங்களுக்கு என்ன தெரியும், இந்த டூப்ளிகேட்டாகவே இருக்குதே, இதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு எழுதி. அது மட்டும் இல்லை, அந்த டூப்ளிகேட் கம்பெனி யார் உற்பத்தி பண்ணுறாங்க பல கோடிக்கணக்கான ரூபாய் தமிழ்நாடு முழுக்க டூப்ளிகேட்னா என்ன தெரியுமா? ஆகஸ்ட் மாதத்தோடு முடிஞ்சு போயிருக்கும். அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜனவரி மாதம் இருக்குன்னு சொல்லுவான். அது டூப்ளிகேட்டை சாப்பிடக்கூடாது. சம்டைம்ஸ் பாய்சன் ஆகும்.
வேணான்னு சொல்லி நான் எழுதினாலும் அவர் வாயை மூடிட்டு இருக்கார். ஏன்? அரசாங்கமே சப்போர்ட் பண்ணி நடக்கிற மாதிரி கருத்துக்கள் வருவது. அதனால தான் அந்த டாஸ்மாக் டைரக்டர் ஜெனரல், அதாவது டாஸ்மாகோட கமிஷனர் சீஃப், அவர் கூட ஆக்ஷன் எடுக்கல. அதில் அமுதான்றவங்க ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களும் நடவடிக்கை எடுக்காம வேற வேற வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? கண்டுபிடிச்சது நான், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. இப்பயும் எனக்கு வந்தீங்கன்னா, என் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா அந்த டூப்ளிகேட் ப்ராடக்ட் வச்சிருக்கேன், காமிச்சிருக்கேன். ஒரு ஆக்ஷன் இல்லை எனக்கு. நான் வந்து பர்சனலாக ப்ரெஸ் மீட்டுக்கு இங்கே இது நடக்குது இல்லையா, அங்கே நம்ம கிளப்பு ப்ரெஸ் மெட்ராஸ் கிளப், அதுக்கு போயிருந்தப்ப சிலரை மீட் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் வேஸ்ட் சார், எந்த நடவடிக்கை யாரும் எடுக்க மாட்டாங்க சொன்னாங்க. தெரியும், பட் எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. கிளைண்ட் என்கிட்ட வரட்டும், நான் பண்ணி கொடுத்துறேன். இப்போ தலைவர் இருக்கார் கல்லூரியில், மாணவர்களை பரிசோதித்து நல்ல மாணவர்கள் தான் என்று நீங்கள் சர்டிஃபிகேட் தந்தால் எனக்கு நன்றாக இருக்கும்னு கூறுகிறார். நான் பண்ணி கொண்டு இருக்கேன். அவர் எனக்கும் அவருக்கும் உள்ள தனிப்பட்ட தொடர்பு, அவற்றை அரசாங்கமே எடுத்து செய்யப்பட வேண்டும் என்றால் அரசாங்கம் நடக்கவே இல்லை. அதாவது பரமகுரு அண்ணா யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர் இருந்தவர் என்னிடம் வழக்கை கொடுத்தார். கல்லூரி மாணவர்களெல்லாம் நீங்கள் கண்டுபிடித்து சரியாக பழிக்க வேண்டும் என்றால் அப்போது இந்திய எஜுகேஷன் செக்ரட்டரி ஸ்ட்ரைக் செய்து விடுவார்கள், தயவு செய்து இதில் தலையிட வேண்டாம் என்று அவர் கூறிவிட்டார். ஸோ நான் எடுத்த முயற்சியெல்லாம் வீண். என்ன செய்வது? தனிப்பட்ட முறையில் என்னிடம் எது வழக்கு வருகிறதோ அவற்றை மட்டும் பெற்று செய்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
சார், உங்களோட வாழ்க்கை வரலாறு திரைப்படமா வரதுக்கு வாய்ப்பு உங்க அனுபவம் இருக்கு, 45 வருஷம்.
என்ன சார்?